ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபக்கிருது வருடம் தை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமையாகிய இன்றைய திதி ஏகாதசி. பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு பின்பு துவாதசி. நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரம் கிருத்திகை. ஏகாதசி திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் ஆறு, விதி எண் ஏழு. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு மன மகிழ்ச்சி பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது பொதுவாகவே தொழில் ரீதியான வகையில் வளர்ச்சி பெருகும். அதன் காரணமாக மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே குதூகலம் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சம்பத்துக்கள் மட்டுமல்ல ஆபத்துக்களும் நிறைந்ததுதான் மனித வாழ்க்கை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க சிவசைலநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு தொல்லைகள் விலகக்கூடிய நல்ல நாள். அதாவது பஞ்சமாதிபதி புத்திரஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் ஓரளவு குறையும். பெத்தவங்க கிட்ட வந்து அதாவது உண்மையான அம்மா அப்பாவை புரிந்து கொள்ளக்கூடிய, அம்மா அப்பா சம்பந்தப்பட்ட பெத்தவங்களுடைய தியாகத்தை புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் இன்றைய நாளில் அதிகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆத்திரமாக இருந்தாலும் கோத்திரமாக இருந்தாலும் அளவோடு பயன்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க காசி விஸ்வநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு குடும்ப மேன்மை பெருகக்கூடிய நல்ல நாள். குடும்பாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமை மிகுதியாகும். கணவன் மனைவியிடையே அன்பு, பாசம், அரவணைப்பு அப்படிங்கிறதுக்கு மேலே அந்யோன்யம் அதிகரிக்கும். நீண்ட நாள் திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய பக்குவம் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆறு வயதில் புரியாத சில விஷயம் அறுபது வயதில் புரியும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க சுயம்புலிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடிய நல்ல நாள். வாடகை வீடாகவே இருந்தால் கூட அடுத்து இன்னொரு வாடகை வீட்டுக்கு, ஒரு வசதியான வீட்டுக்கு இடம் மாறக்கூடிய, அதே மாதிரி உத்தியோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இடம் மாற்றம் ஏற்படக்கூடிய, அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நீண்ட நாள் எதிர்பார்த்த பணி இட மாற்றம் அமையக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆறுதல் இல்லாத வார்த்தையும் அன்பு இல்லாத இதயமும் வம்புக்கு வழிவகுக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க வேல் விஸ்வேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு பணி மாற்றம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது உத்தியோகத்தில் உயர் அதிகாரி தேவையில்லாத தொந்தரவு கொடுத்தாருன்னு வைங்களே, அந்த உயர் அதிகாரி சம்மந்தப்பட்ட உத்தியோகத்திலிருந்து உங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும், அல்லது அந்த உயர் அதிகாரிக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடிய சந்தோஷமான சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தரம் தெரியாத பிள்ளை தருதலை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க நடனபுரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு வீடு மனை வாங்கக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய அடி மனசில் ஆசைப்பட்ட அசையா சொத்துக்களை வாங்க முடியும். அதே சமயம் வந்து கடந்த காலங்களில் முன்பணம் கொடுத்து தேவையில்லாத தடை ஏற்பட்ட ஒரு சில காரியங்களுக்கு நல்லதொரு விடை கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் திட்டி பேசியதால் மட்டுமே கெட்டு போவதில்லை, வாழ்த்தி பேசியதால் மட்டுமே வளர்ந்து விடுவதும் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க நிறம் மாறும் விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு மனைவியின் அன்பு பெருகக்கூடிய நல்ல நாள். ஒரு சில வீடுகளில் நம்ம எவ்வளவு சாதனை பண்ணாலும் மனைவி கிட்ட ஆறுதல் கிடைக்காம இருக்கும், அன்பு பேச்சு இல்லாமல் வந்துகிட்டு இருக்கும். அந்த அன்பு பேச்சும் ஆறுதலும் மனைவியிடம் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய மகத்துவம் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இளமையில் முயற்சி, முதுமையில் மகிழ்ச்சி என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க பகவதி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு உறவுகளை புரியக்கூடிய நல்ல நாள். அதாவது உண்மையான உறவுகளின் உண்மைத்தன்மையை புரிந்து கொள்ளக்கூடிய நன்மையான சூழல் உருவாகும். உறவு வகையில் மரபை மீறி பேசினவங்க மரியாதையோடு பேசக்கூடிய சூழலும் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இறைத்த கிணறுதான் ஊறும், இறைக்காத கிணறு நாறும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க தர்பாரண்யேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு நிதி உதவி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது வாழ்க்கைக்கு தேவையான நிதி கிடைக்கும், உங்களுடைய மனசுக்கு தேவையான நிம்மதியும் கிடைக்கும். உறவு சம்பந்தப்பட்ட வகையில் சொந்தக்காரர்கள் மத்தியில், சொந்தங்களுக்கு மத்தியில் சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதிகள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விரும்புவது கிடைக்காவிட்டாலும் கிடைத்ததை விரும்புவது நல்லது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க மனக்குல விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது வீண் வம்பு வழக்குகளில் விலகி நிற்கக்கூடிய தருணங்கள் உருவாகும். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாகும். சகோதர வகையில் ஒற்றுமை அதிகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நறுக்கி கொண்டாட்டம் வருவதும் நண்டுக்கு திண்டாட்டம் வருவதும் பிரபஞ்ச இயல்பு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க கேசவ பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆரோக்கியம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது நடைப்பயிற்சி, உடல் பயிற்சி, மனப்பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். உடற்பயிற்சி கருவிகள் விற்பனை செய்கிறவங்க, உடற்பயிற்சி கூடங்கள் வச்சிருக்கிறவங்க, உடற்பயிற்சி ஆசிரியராக உள்ளவர்களுக்கு ஒரு உந்துதல் கிடைக்கக்கூடிய, உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இல்லாதவனை பொல்லாதவனாக பார்க்கும் உலகத்தை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க கங்கை அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு கௌரவம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய குடும்பத்தில், அக்கம் பக்கத்தில், சமூகத்தில் அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துல அல்லது வியாபாரம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளில் வந்து உங்களுக்கான மதிப்பு மரியாதை மிகுதியாகும். இந்த தொழில், இந்த உத்தியோகம், இந்த வியாபாரத்தில் உங்களுக்கு நிகர் நீங்களே என்ற பட்ட பெயர் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தாயின் அன்பை பறிக்கவும் முடியாது, நாயின் வாளை நிமிர்த்தவும் முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க ஐஸ்வர்ய லட்சுமியை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கினிய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பன்னிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தன போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவ நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.